டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அதிமுகவோட நாங்க சேரலாம், பிரச்சனையே இல்லை. ஆனா பாஜக இருக்கிறது மட்டும்தான் பிரச்சனை.
என்ன ஸ்டேட்மெண்ட்னா, எங்களுக்கு திமுக அதிமுக சம்பந்தம், அதுக்காக இது இது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தேர்தலில் வந்து எதுவும் நடக்கும். இப்போ ஒரு காலத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தோமா இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எங்கேயாவது நீங்கள் பழக பார்த்துருக்கீங்களா? எல்லா இடத்துலையும் பழக இருப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு தான். இன்னமும் அறுபது அடி கொடி பறப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு தான். அப்போ இது உறுத்திருக்கு எவனுக்கு சாதி வரியனுக்கு.
இருபத்தி நாலுல பாஜக அதிமுக கூட்டணி இல்லை, அதிமுக தனிச்சுதான் நின்னாங்க. அப்ப நீங்க போயிருக்கலாமே, இல்ல அதிகமா எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்க இங்க ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கோம், நாங்க போவோம் அப்படின்னு ஒரு மிரட்டலா இது. இருபத்தி நாலுல போயிருக்கலாமே போறதா இருந்தா.
அதாவது நெறியாளர் வந்து அப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக, நல்லா இது ஓட வேண்டும் என்பதற்காக நீங்கள் கேட்கலாம். திருநூறு பூசினாத்தான் முருகர் இருக்காருன்னு இல்லை,
போட்டோலுக்கு திருநீர் இருக்கக்கூடாது, தவறான விஷயமா போட்டோல திருநீர் இருக்கிறது?
இல்லை இல்லை தவறான விஷயங்கள் இல்லை. அன்புமணியெல்லாம் ஒரு தலைவராகவே ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. கம்யூனிஸ்ட் இருக்கிறனால சொன்னால் அப்படியே சொல்கிறேன், கம்யூனிஸ்ட் இருக்கிறனால அங்கே வந்து இந்த தலித்து மக்கள் தன்னெழுச்சியாக வளர்றதை விட மாட்டாங்க. ஏறக்குறைய தென் மாநிலங்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அதே தலைமையிடம். அதனால இவருக்கு நெருக்கடி நிறையா இருக்குது. இவரை கொலை செய்வதற்கும் அவர் திட்டமிடுகிறார்கள்.
வேடன்
வேடனை வர்ற ஆகஸ்ட் பதினேழு எங்கள் தலைவருடைய பிறந்த நாள், தமிழர் எழுச்சி நாளுக்கு வர்றாரு.
வேடன் வர்றாரு.
இங்கே வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி இங்கே நாங்கள் அவரை வச்சு நாங்கள் பண்ண போகிறோம்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் sangathamizhan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
விசிகவுக்கு திமுக கூட்டணியின் மீது கோபமா இல்லைன்னா குழப்பமா? thirumavalavan அவர்கள் அதிமுகவோட நாங்க சேரலாம், பிரச்சனையே இல்லை, ஆனா பாஜக இருக்கிறது மட்டும்தான் பிரச்சனை. எங்களுக்கு வெளியில போறதுக்கு வழி இல்லாமலோ இல்லை எங்களை கூப்பிட ஆள் இல்லாமலோ இல்லை, இந்த ஒரு பக்கம் பேசுறாரு. இன்னொரு பக்கம் நாலு சீட்டோ எட்டு சீட்டோ திமுக விட்டு வெளில வர மாட்டோம், பாஜக உள்ள வரக்கூடாது, அதுதான் எங்களோட ஒரே எண்ணம்னு எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? கூட்டணியில குழப்பமா
அதாவது குழப்பமும் இல்லை, எந்த வகையான இன்னமும் சொல்லப்பட நல்ல ஒரு சொல்லால நீங்கள் பயன்படுத்தினீங்களே, எந்த கோபமும் இல்லை, சரிங்களா?
கோபமா?
ஒரு யதார்த்தமான கருத்து எங்கள் தலைவர் பதிவு செய்கிறார். நாங்கள் இப்போ ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். இந்த கூட்டணி உருவானதற்கு முக்கியமான காரணம் எங்கள் தலைவர். நீங்கள் பழைய வரலாறு நீங்கள் அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் மக்கள் நல கூட்டணி வைத்திருந்தோம். மக்கள் நல கூட்டணி ஒருவேளை வராமல் இருந்திருந்தால், அந்த காலகட்டத்தில் உருவாகாமல் இருந்திருந்தால், அப்பொழுதே டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்திருப்பார். முதல்வராகியே அவர் இறந்தும் இருப்பார், இல்லை இறக்காமல் கூட இருந்திருப்பார் அவர் மகிழ்ச்சியில். ஆனால் மக்கள் நல கூட்டணி உருவான ஒரே காரணத்திற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த காலகட்டத்தில் தோற்றுவிட்டது. இது நாடறிந்த உண்மை. அப்புறம் சில காலங்களுக்கு பிறகு ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரருடைய அந்த காமராசரை வைத்து ஒரு கட்சி நடத்துகிறார். அவருடைய தனபாலன் என்று எண்ணுகிறேன். அவருடைய திருமணத்தில், அவருடைய குழந்தை திருமணத்தில் எங்கள் தலைவரும் செல்கிறார், தளபதி ஸ்டாலினும் செல்கிறார். அப்போ ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்பொழுது தளபதி ஸ்டாலின் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். அன்பு தம்பி thirumavalavan மட்டும் என்னோடு இருந்திருந்தால் நாங்கள் அப்பொழுதே முதல்வராயிருப்போம்.
டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி முதல்வராக இருப்பார் பதிவு செய்கிறார். அப்போ எங்கள் தலைவர் அதற்கு அடுத்தபடியாக சேருகிறார். அன்றிலிருந்து இன்று வரை சட்டமன்றம், பாராளுமன்றம், உள்ளாட்சி தேர்தல் அனைத்திலுமே வெற்றி. அதை நீ உங்களுக்கு நல்லா தெரியும். நீ நெறியாளன்ற முறையில் அந்த வரலாறு உங்களுக்கு பூரா தெரியும். அதனால் அந்த கூட்டணி வந்து எங்களால் உருவாக்கப்பட்டது என்பதை விட எங்களுடைய பங்கு அங்கு மிகவும் முக்கியமானது என்பதை நாங்கள் மறுக்க முடியாது. எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள்.
எல்லாம் இருக்கு. சுதந்திரம் இருக்கா விசிகாவுக்கு?
என்னங்க
சுதந்திரம் இருக்கா? எல்லாம் வெற்றி கிடைக்குது, சுதந்திரம் இருக்கா? கொடியேற்ற முடியலங்கிறாரு.
அது இல்லை, அது அது வருத்தமானது.
அவரே சொல்றாரு எங்க கொடியை மட்டும் எடுத்துக்கிறீங்கன்னு.
இப்போ நீங்கள் வருவதற்கு முன்னாலே இப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. கல்லல்ல வந்து அது வந்து எப்படின்னா சேரிக்குள்ளதான் இருக்குது, மெயின் ரோட்டில் இல்லை. இன்னும் நிறையா பேருக்கு புரியாமல் இருக்கிறது. நான் ஐபிசி தொலைக்காட்சி மூலமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். கோர்ட்டு என்ன ஆர்டர் கொடுத்துருக்குன்னா, மெயின் ரோட்டில் என்ஹெச்சில், அதாவது அரசாங்கத்திற்கு சொந்தமான இடங்களில் கொடிகளோ எந்த கட்சியாக இருந்தாலும் பலகைகளோ இருந்தாலும் எடுக்க சொல்லியிருக்கு. சொந்தமான இடத்துல இப்போ நம்ம என் வீடு எனக்கு பட்டா இடம் அங்கே வைத்திருப்பதையோ இல்லை சேரிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட மக்கள் வைத்திருப்பதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற ஆர்ஐ, விஓஓ, போலீஸில் இருக்கிறவங்களுக்கு இதுவே புத்தியாக செயல்படுறாங்க. எல்லா இடத்துலையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்களுக்கு வந்து அவங்க மேலே இருக்கின்ற அந்த கருத்தை நாங்கள் சொல்லித்தான் ஆகணும். அது சொல்லாமல் வாய் மூடி கிடக்க முடியாதுல்ல. இப்போ இவங்களுக்கு எங்கே கொடி இருக்குது? நான் ஓப்பனாக சொல்கிறேங்க. திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு நெறியாளர், நீண்ட அனுபவம் உள்ளவர், எங்கேயாவது நீங்கள் பலகை பார்த்துருக்கீங்களா? எல்லா இடத்துலையும் பலகை இருப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு தான். இன்னமும் அறுபது அடி கொடி பறப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு தான். அப்போ இது உறுத்திருக்கு எவனுக்கும் சாதி வரியனுக்கு. அதனால் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். அவன் எடுக்கிறேன். எதை எடுக்கணும்? என் கட்சியில் இருக்கிறதை எடுக்கணும், மற்ற எடுக்கக்கூடாது. இதை எங்கள் தலைவர் சொல்கிறாரு. இது யதார்த்தம் தானே. இதை கோபம் நீ நினைக்க வேண்டாம், இல்லை வருத்தம் எடுக்க வேண்டாம். நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வை நாங்கள் பதிவு செய்கிறோம், அவ்வளவுதான் விஷயம்.
வைகை செல்வன் அவர்களோட திருச்சியில சந்திப்பு நடக்குது. இலக்கிய சந்திப்பு. அவர் எழுதின புத்தகத்தை கொடுத்தாரு. ஒரே ஹோட்டல்ல தங்கியிருந்தோம், அவ்வளவுதானே சிம்பிளா முடிக்கிறாரு உங்க தலைவர். கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது, இதுதான் சொல்ல முடியும், போக போக தெரியுங்கிறாரு வைகை செல்வன். அதிமுகவோட சேர்ந்தா பிரச்சனை இல்லைன்னு உடனே உங்க தலைவர் சொல்றாரு. இதெல்லாம் நாங்க கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் வருது இல்லையா?
அதாவது ஓட்டை விழுந்துருச்சுன்னு சொல்கிறது யாருன்னா அண்ணன் வைகை செல்வன் சொல்கிறாரு. நாங்கள் சொல்ல, நாங்கள் ஓட்டை மூடுறதுக்கு தானே இருக்கிறோம். எதுவும் ஓட்டை, அதாவது போட்டு வந்து ஓட்டை விழுந்து அது கவுந்துடக்கூடாது அப்படின்றதானே எங்களுடைய வேலை. அதுதானே பாதுகாக்கிறான்.
அதிமுகவோட சேர பிரச்சனை இல்லைங்கிறீங்களே, அதுல என்ன?
இல்லை, அது ஒரு யதார்த்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட் தானே. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, எங்களுக்கு திமுக அதிமுக சம்மந்தம், அதுக்காக இது இது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் நாங்கள் ஆரம்பம் இன்னைக்கு சொன்ன கருத்து இல்லை, இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் சொன்னது. திமுக அதிமுக எங்களுக்கு சமமானது ரெண்டுமே வந்து. ஆனால் சங்கிகளை எதிர்ப்பதற்கு யார் வலிமையானவர்கள்? நிச்சயமாக என்னைக்கு வந்து தளபதி ஸ்டாலின் பொறுப்பேற்றாரோ அன்றிலிருந்து இன்று வரை அவர் சங்கிகள் எதிர்ப்பது எங்களுக்கு காம்ப்ரமைஸாக இருக்கார். சொல்லுங்கள் நெறியாளர் அவர்களே. இல்லை எங்கேயாவது வந்து அவர் காம்ப்ரமைஸாக பிஜேபியோட போயிடுவார், அவன் கட்சி எப்படி எனக்கு தேவையில்லை, ஆனால் தளபதி ஸ்டாலின் தெளிவாக இருக்கிறார்ல, அந்த நோக்கத்தில் நாங்கள் அவங்களோட சேர்ந்து இருக்கிறோம். இப்போ எடப்பாடிக்கு அப்படி இல்லை. எடப்பாடி நல்லா எதுக்குன்னு கூட எண்ணம் இருக்கலாம், இல்லை அவங்க கட்சிக்கார தொண்டர்கள் பூரா எதுக்குறாங்க. எனக்கே இப்போ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, ஐயோ பிஜேபியோடு சேர்ந்துட்டாங்க, எங்களுக்கு பெரிய சிக்கலாக இருக்குது, வர்ற ஓட்டு கூட வராதுன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ஆனால் பிஜேபி அவங்களை விடுற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்க மேலே சில எண்ணெய் நடவடிக்கை மூலமாக அவங்க யார், அவங்க மாமனார், அவங்க சம்மந்தி, அவங்க மயன், அவங்க மேலாம் வழக்க வச்சுதான் இப்போ எடப்பாடியை வந்து வலையில பிடிச்சி வச்சிருக்கிறாங்க இடி மூலமாக.
இடி மூலமான்னு சொல்றீங்க. இல்ல நான் என்ன கேக்குறேன்,
அப்போ அந்த வலையை உடச்சி விட்டு அவர் வருவாரா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது, சரிங்களா?
ம் வந்தா தயாரா இருக்கீங்களா?
அப்போ நாங்கள் ஒரு சேஃபாக ஏன்னா அப்போ அது அப்போ பார்ப்போங்க.
வந்தா தயாரா இருக்கீங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் தேர்தலுக்கு எவ்வளோ நாள் இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. தேர்தலில் வந்து எதுவும் நடக்கும். இப்போ ஒரு காலத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தோமா இல்லையா? இருந்தோமா இல்லையா? ஜெல்வி ஜெயலலிதா அம்மையார் கூட சொன்னாங்க, அன்பு தம்பி thirumavalavan எங்கு சென்றாலும் வெற்றி பெற வேண்டும், அவருக்கு எனது வாழ்த்துக்கள், ஆனால் அரசியலில் அவசரம் கூடாது. ஆனால் அந்த அம்மா யாராவது கட்சியில் சேட்டை பண்ணாங்கன்னா என் உதிர்ந்த மயிருக்கு சமம், அதுவும் காலில் இருக்கிற மயிருக்கு சமம். அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. எஸ்டி சோமசுந்தரத்தை எதிர்த்து பழைய வரலாறுங்க. அந்த அம்மா வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது, அவ்வளோ கோவக்கார அம்மா. ஆனால் எங்கள் தலைவர் வெளியே போகும்போது அன்பு தம்பிக்கு அரசியல் அவசரம் கூடாது, வாழ்த்துக்கள் அப்படின்னு வழி அனுப்பி வைத்தார்கள். எங்கள் தலைவர் கூட அந்த அம்மா உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் கிடக்கும்போது நாங்கள் திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட நாங்கள் போய் பார்த்தோம்.
இல்ல? இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, இருபத்தி ஆறில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒருவேளை பாஜக அதிமுக விட்டு வெளியில வந்துட்டாங்கன்னா அப்ப பாப்போம் அப்படிங்கிறீங்க. அதிமுக எங்களுக்கு திமுகவோட சமம் தான் சொல்றீங்க. அப்போ இருபத்தி ஆனா கன்ஃபார்ம் பண்ண மாட்டீங்க அதிமுக கூட்டணி. அப்ப என்ன திமுக மிரட்டி பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இருபத்தி நாலுல பாஜக அதிமுக கூட்டணி இல்ல, அதிமுக தனிச்சு தான் நின்னாங்க. அப்ப நீங்க போயிருக்கலாமே. அப்பனா இருபது திமுக நீங்க ஷீட் சேரிங்ல அதிகமா எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்க இங்க ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கோம், நாங்க போவோம் அப்படின்னு ஒரு மிரட்டலா இது? இருபத்தி நாலுல போயிருக்கலாமே போறதா இருந்தா.
அதாவது நெறியாளர் வந்து அப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக, நல்லா இது ஓட வேண்டும் என்பதற்காக நீங்கள் கேட்கலாம். எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் அரசியலில் நேர்மையானவர், உண்மையானவர், எதையுமே ஒரு ஓப்பனாக பேசக்கூடியவர் அப்படின்னு ஒரு பேர் எடுத்தவர். இப்போ மற்ற கட்சினா ஸ்வீட் பாக்ஸ் பிரச்சனை அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் ஓடுது. எங்களுக்கு அந்த எண்ணங்கள்லாம் இல்லை. எங்களுக்கு பாமக பிஜேபி வரக்கூடாது, சாதியவாதி மதவாதி, அதற்கு யாரோடு நிற்க வேண்டுமோ அவரோடு நின்று கொண்டிருக்கிறோம். அது திராவிட முன்னேற்ற கழகம். இப்போதைக்கு அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அப்புறம் ஏன் வார்த்தையை விடுறீங்க அடிக்கடி?
அதாவது அது வார்த்தை என்று நீ சொல்ல முடியாதுங்க. நான் திருப்பி சொல்கிறேன், நான் ஒன்றும் எங்கள் தலைவர் சொன்னதுலேருந்து நான் எங்கள் தலைவரோ நானும் பேக் அடிக்கலை. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாகவும் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து திமுகவோட சேர்ந்து இருக்கணும்ன்றது எங்கள் நோக்கம் அல்ல. பிஜேபி உள்ளே வரக்கூடாது என்பதுதான் எங்கள் நோக்கம். புரிஞ்சிருச்சு உங்களுக்கு பாயிண்ட்டு? அப்போ பிஜேபி வரக்கூடாது அப்படின்னா யாரோடு இருந்தால் அது வெற்றி பெறுவோம். அதே எங்கள் இது என்ன இல்லைன்னா ஒரு யாராவது பாருங்கள், பத்து சீட்டு வாங்கினேன் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதிட்ட, செல்வி ஜெயலலிதா அம்மையார்கிட்ட. அந்த அம்மா ராசி நம்பர் ஒம்பது நம்பராக, அந்த அம்மா ஒம்பது சீட்டு கொடுத்தாங்க. இப்போ ஆறு சீட்டு வாங்கி நாங்கள் நிற்கலையா? ஆனால் சீட்டு நம்பர்ஸில் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்களே சொன்னீங்க ஆரம்பத்தில், உங்கள் தலைவர் வந்து சொன்னார் அஞ்சு சீட்டோ ஆறு சீட்டோ பத்து சீட்டோ, எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
பாஜக உள்ள வரக்கூடாது.
நீங்கள் தான் ஆரம்பிச்சிங்க.
ம் முருகர் மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு மனித சங்கிலி போராட்டம்.
அதில் நாங்கள் நிலைப்பாடில் தெளிவாக இருக்கிறோம்.
அப்போ கோயிலுக்கு போற thirumavalavan அவர்கள் திருநீர் வைக்கிறார். கோயிலுக்குள்ளேயே செல்ஃபி மொபைல் பார்த்து அதை அழிச்சிடுறாரு. ஏன் அரை மணி நேரம் வச்சிருந்தா பார்த்தா நாள் முழுக்க வச்சிருக்கணுமா அப்படின்னு. அப்படி நம்பிக்கை இல்லைன்னா வச்சிருக்கவே வேணாமே அப்படிங்கிற கருத்துக்கள் வருது. எதுக்கு வச்சுட்டு அரை மணி நேரத்துல அழிக்கணும்?
நாங்கள் வந்து நாங்கள் முருகருடைய நாங்கள் பக்தர்கள். நீங்கள் என்ன சொல்கிறது?
அப்புறம் ஏன் அப்ப திருநீர் உறுத்துதா?
அது திருநூறு பூசினாத்தான் முருகர் இருக்காருன்னு இல்லை, மனசுக்குள்ளே இருப்பேன். நான் உங்கள்ட்ட ஆரம்பிக்கிற முருகா பார்த்து நல்லா இன்டர்வியூ போகணும்னா கும்பிட்டு தான் நான் ஆரம்பித்தேன். அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. ஆனால் மனசுக்குள்ள நான் கும்பிட்டேனே, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? தெரியாதுல்ல. அது மாதிரி எங்கள் தலைவரே ஒரு முருக பக்தர். நான் தான் சொல்கிறேன்ல, என் பேர் உண்மையான பேர் வந்து இப்போ சங்கத்தமிழன். ஆரம்பத்தில் தாய் தகப்பன் வச்ச பேர் சரவணன். அப்புறம் அது நிறையா பேர் முருக முருகன் தான் நிறையா இருக்கிறாங்க. முருகேசன், முருகன், முத்துக்குமார் இதெல்லாம் யார்? எல்லாம் முருகர்கள் தான், முருக பக்தர்கள் தான். ஆனால் அதில் எந்த குழப்பமும் இல்லை, எங்களுக்கு யாரும் வகுப்பெடுக்க வேண்டாம். ஆனால் திருநூறை பற்றி நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். எங்கள் தலைவர் சொன்னதை என் கருத்து இல்லை. அடிக்கடி சொல்லுவார், கோயிலை போய் திருநூறு பூசுறமே, திருநூறு இல்லை, அது ஒரு சாம்பல். அதை ஞாபகப்படுத்துறது தான். எல்லாமே வந்து ஒரு காலத்தில் நம்ம வந்து அழிந்து போக விடுவோம். அந்த சாம்பலை பூசுறது தான் தமிழருடைய பண்பாடு. அது கோயிலில் போகும்போது இறைவன் வழிபடும் பொழுது, இறைவா நானே பெரிய ஆளாக இருக்கலாம் இல்லை சின்ன ஆளாக இருக்கலாம், ஆனால் எல்லாருமே சமம், எல்லாருமே சாகத்தான் போகிறோம். இதை வந்து நம்ம வந்து ஞாபகப்படுத்துவதற்காக பூசப்படுவதுதான் அந்த சாம்பல். இது நம்ம வந்து இறை பக்தியோடு நம்ம செய்கிறோம். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ராமம் போடுவாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, பெரிய பட்டை அடிப்பாங்க. அதுலேயும் பார்த்தா வடகலை தென்கலைன்னு அதில் பிரச்சனை வளர்ப்பாங்க. பார்த்துங்களா? பார்த்தது இல்லையா? யானைக்கே போட்டாங்கல்ல. இப்படி வந்து வி சைஸில் போட்டோம்னா வடகலை, யூ சைஸில் போட்டால் தென்கலை. கலர் நடந்து கொண்டு கோர்ட்டு வரைக்கும் போச்சு. ஆனால் பாருங்க, அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லைங்க.
அதெல்லாம் சரி. ம் ம்
எங்களுக்கு இறைவனை கும்பிட போனோம். அந்த பூசாரி வந்து எங்கள் தலைவருக்கு பூசி விட்டார், வாங்கிட்டு வந்துட்டார். வந்த அப்புறம் ஒருத்தர் செல்ஃபியில் போட்டோ எடுக்க போகிறேன். சரி, போட்டோ எடுக்கிற இடத்துல திருநூறு தேவையில்லைன்னு அழிக்கிறேன், அவ்வளோதான்.
அப்ப போட்டோல திருநீர் இருக்க கூடாது உங்களுக்கு.
எப்படி?
போட்டோல திருநீர் இருக்க கூடாது, தவறான விஷயமா போட்டோல திருநீர் இருக்கிறது?
இல்லை இல்லை, தவறான விஷயங்கள் இல்லை.
ஆ
ஆனால் எதுக்கு அங்கே இருக்கணும்? மனசுக்குள்ளே தான் இருக்கணும்ல. நாங்கள் தான் முருகனை சேறு போட்டு உட்கார வச்சிருக்கிறோம்ல, இதை போட்டுக்கிட்டு தான் காட்டணும்னு என்ன தேவை இருக்குது? இப்போ நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நான் முருகனை கும்பிட்டு தான் இன்று ஆகணும் உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. அதே மாதிரி எங்கள் தலைவர் முருகன் யாருங்க? நம்ம முருகன் நம்ம முப்பாட்டங்க. இன்னமும் சொல்ல போனால் இவங்க முருகன் பேரை உச்சரிப்பதற்கே தகுதி இல்லை. நல்லா கேட்டுங்க. கலப்பு திருமணம் செய்தவர் யார்? வள்ளி திரும வள்ளி என்பவள் யார்? அந்த பெண் ஒரு மலைசாதி பெண்மகள். அவங்கள போய் காதலிச்சு திருமணம் செய்கிறாருல்ல. அது மட்டுமல்ல, உழைப்பாளர் பக்கம் இருப்பவர் தான் முருகன். அந்த வரலாறு தெரியுமா உங்களுக்கு? பழைய கதை தெரியுமா?
இல்ல, பொதுவெளியில கோயிலுக்குள்ள வைத்து கோயிலுக்குள்ளேயே அது அரை மணி நேரத்துல அழிக்கிறதுங்கிறது அது நம்பிக்கை.
இல்லை, கோயிலுக்குள்ள இல்லை, கோயிலுக்கு வெளியில, கோயிலுக்கு வெளியில மண்டபத்தில்.
சரி, அது நம்பிக்கை இருக்க மண்டபத்துல கோயில் சம்பந்தமான இடத்துல தான். அப்போ அது பாக்குறவங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது நாட்டம் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு thirumavalavan மீது என்ன ஒரு எண்ணம் தோன்றும் சொல்லுங்க?
நான் முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும் தெளிவாக. ஆன்மீகம் என்பது பட்டை போடுவதாலோ திருநூறு பூசுவதாலோ இல்லை கொட்டையை மாட்டுவதாலோ இல்லை. மனிதனை சமமாக மதிக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும், அன்பாக பேச வேண்டும். இதுதான் வந்து உங்களுக்கு ஆன்மீகம். நீ எல்லா பேரும் என்ன நினைக்கிற, ஆன்மீகம் என்பது கடவுளின் பெயரால் பேசினா போதும். முருகனை கும்பிடுறோங்க, முருகா முருகான்னு கும்பிட்டு விட்டு ஒருத்தன் வந்து என் வீட்டுக்குள்ளே வர்றவனை நான் சாதியின் பேரில் விரட்டி விடுறேன், அடிக்கிறேன், அது ரைட்டா? முருகா முருகான்னு கும்பிட்டு விட்டு ஒரு பெண்ணை நான் அடிமைப்படுத்துகிறேன், முருகா முருகான்னு சொல்லிட்டு நான் திருடுறேன், முருகா முருகான்னு கும்பிட்டு நான் குடிக்கிறேன், அது சரியா? அதுதான் தப்பு. அதெல்லாம் முருகன் ஒருத்தர் இருந்தார்னா அவங்க ஒன்றும் வேறு விளம்பரப்படுத்த தேவையில்லை. முருகனுக்கு நல்லா விளம்பரமாக தான் இருக்கிறாரு, இவங்க என்ன விளம்பரப்படுத்துறது? இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? நேரடியாக சொல்லட்டுமா? ராமர் பேரை சொல்லி கலவரம் செய்தவர்கள் யார்? மறுக்க முடியாது, கோர்ட்டிலே இருக்குது. யார்? இவங்க தானே. அப்போ இங்கே வந்து என்ன முருகனை வச்சு நீங்கள் ஆரம்பிக்காத, எங்களுக்கு பயமாக இருக்குது, எங்களுக்கு பதட்டமாக இருக்கிறது. முருகன் அமைதியாக இருக்கிறார். நீங்கள் வந்து மதுரைக்கு நீங்கள் வந்திருப்பீங்க, நிச்சயம் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊர் மதுரை தான். அங்கே வந்து சித்திரை திருவிழா நடக்குங்க. சித்திரை திருவிழா நடக்கும்போது இந்துக்கள் போகும்பொழுது இஸ்லாமியர்கள் வந்து தண்ணி அடிப்பாங்க.
கிறிஸ்துவர்கள் வந்து பால்லாம் கொடுப்பாங்க, டீ போட்டு கொடுப்பாங்க, தண்ணி சின்ன சின்ன பாட்டிலில் கொடுப்பாங்க. அது எப்படிங்க அவ்வளோ ஒற்றுமை? இத்தனை நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது, பல ஆயிரம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. எங்கேயாவது நீங்கள் மதுரையில் சித்திரை திருவிழாப்போ ஒரு ச சண்டை வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த மதுரையில் மாவட்டத்தில் மேலூர் சந்தனக்கூடு உலக ஃபேமஸ் பட்டதுங்க. அந்த சந்தனக்கூடு யார் நடத்துனா இஸ்லாமியர்கள். அங்கே ஏதாவது பிரச்சனை வந்திருக்கான்னு சொல்லுங்கள். அப்போ எதுவுமே இல்லாத பிரச்சனையில் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும் பொழுது இவர்கள் ஏதோ சதி செய்கிறார்கள்.
இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் கேக்குறாங்க, முருகனுக்கு முருகன் மாநாட்டுக்கு மனித சங்கிலி நடத்த தெரிஞ்ச thirumavalavan அவர்களுக்கு வேங்கை வயலுக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்த தெரியலையான்னு கேக்குறாங்க.
ம் வேங்க வயலுக்கு தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் தலைவர் இரண்டுக்கு மூன்று முறை அங்கு சென்றிருக்கிறார். அக்கா தமிழிசை அவர்கள் ஏன் அங்கு செல்லவில்லை? நாங்கள் சரி போராடலை, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நான் கூட்டணியில் ஆப்பாயி கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க உங்கள் கருத்து பிரகாரம். வாங்க, நீ மனித சங்கிலி போராட்டுங்க, நீங்கள் போராட மாட்டீங்களா? வாய் சாப்பிட மட்டும் தான் பேசுவீங்களா? இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனை பேரெடுக்க வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் அல்ல. மனித சங்கிலி போராட்டம் நடத்துவதே அங்கே வந்து பதற்றத்தை உருவாக்கிறார்கள். இது ஏன் நடத்துகிறாங்க உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கும் பிஜேபியில் ஆள் இருக்கேன், ஆர்எஸ்எஸ்ல ஆள் இருக்கேன், அவங்க சொல்லிட்டாங்க எங்கள்கிட்ட. தமிழர்கள் அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது எப்படின்னா அங்கே வந்து மதத்தின் பெயரால் இவங்களை ஆர்கனைஸ் பண்ணணும், இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக, அதுக்காக நடத்துகிறேன்ட்டாங்க. அதான் எங்களுக்கு பயமாக இருக்குது. நீ பாட்டுக்கு முருகனை கும்பிடு, சேர்ந்த போய் கூட கும்பிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு என்ன மாநாடு? ஏங்க நான் நம்ம கூட பேசுவோங்க, முருகனை யாருக்கும் தெரியாதா? நீ மாநாடு போட்டு தான் விளம்பரப்படுத்தணுமா? உன் கட்சி தலைவரை வச்சு நடத்துப்பா, உன் மோடியை வச்சு நடத்து, amit shah வை வச்சு நடத்து, பாவம் Annamalai கழட்டி விட்டீங்க அவரை வச்சு நடத்து.
அது ஜனநாயக சுதந்திரம் இல்லையா? நீ நடத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல, அவங்கள
இல்லை இல்லை, எங்களுக்கு பயமாக இருக்குங்க. அதான பிரச்சனையே, கலவரம் நடக்குமோன்னு பயமாக இருக்குது. நீ முருகன் பேரே உச்சி, நான் சொன்ன லாஜிக் நீ பதில் சொல்லவே இல்லை. முருகன் வந்து ஒரு கலப்பு திருமணம் செய்தவர். ஆனால் நீ கலப்பட திருமணம் செய்தால் நீ ஆணவ படுகொலை செய்கிறாய். அதான பயமாக இருக்குது. அதுதானே எங்களுக்கு கோபமாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் நடத்த விட மாட்டோங்க. நான் நேரடியாக சொல்கிறேங்க, ஐபிசி நடத்த விட மாட்டேன்.
நடத்த விட மாட்டீங்களா?
நான் கோர்ட்டுக்கு போக போகிறோம். உங்களுக்கு தெரியாத விஷயம் தெரியாதா? இன்னைக்கு மனித சங்கிலி போராட்டம், நாளைக்கு நாங்கள் கலெக்டரை பார்க்குறோம், அதுக்கடுத்து கோர்ட்டுக்கு போகிறோம். கோர்ட்டுக்கு போகிறது நடத்தக்கூடாது. மதுரை மாவட்டத்தில் நாங்கள் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருக்கிறோம். மாமா மச்சாமே இருப்போம்ங்க. நீ அங்கே போய் கலவரத்தை உருவாக்குற திட்டமிடுகிறாய். நாங்கள் நடத்த விட மாட்டோம். மீண்டும் நான் சொல்லுகிறேன், கோர்ட்டு மூலமாக. அதுக்காக நாங்கள் போய் அவனோட போய் சண்டை போட முடியாது. நாங்கள் அப்படியாலாம் இல்லை.
முருகர் மேல நம்பிக்கை இல்லாம திரும திருநீரை அழிச்ச thirumavalavan வேங்கை வயலுக்கு வந்து ஒரு மேல எனக்கு நாட்டம் இருக்கு, எங்களுக்கு அக்கறை இருக்கு, நாடகம் ஆடி மனித சங்கிலி போராட்டம் அங்க நடத்தாத thirumavalavan அவர்கள் எங்களுடைய முருகர் மாநாட்டை கெடுக்கிறதுக்கு மட்டும் மனித சங்கிலி போராட்டம் நடத்துறது என்ன ஒரு நாடகம்னு கேக்குறாங்க.
அதாவது முருகனை போய் நேராக போய் எங்கள் தலைவர் கும்பிட்டார். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி முருகன் பக்தர் இல்லைன்னு இப்படி எதை சொல்கிறாங்க?
ஆனா திருநீரை அழிச்சிட்டாரே.
திருநூறு ஒரு அளவுகோலே இல்லைங்க. நான் திருப்பி சொல்கிறேங்க, முருகன் வந்து யார்? ஆதி குடி. நாம் அதுவும் சொல்ல போனால் சிவனுடைய மகன். சிவன் யார்? ஆதி தமிழன். அவங்க பையன் தானே இவர். ஆனால் நாங்கள் திருநூறு போட்டு தான் நாங்கள் லோக காட்டணும்னு எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு லோகம் அடிக்கணும்னு தேவையில்லை. எங்களுக்கு இதயத்துக்குள் இருக்கிறார் முருகன். முருகன் வந்து ரெண்டாவதுங்க, முருகனை வச்சு நீங்கள் ராமரை வச்சு நடத்தி ஏமாற்றி நீங்கள் தப்பிச்சிருக்கலாம். முருகன் வந்து கையில் வந்து வேலு வச்சிருக்கிறாரு. ரொம்ப சிக்கல், கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். அவர் சூரசம்ஹாரம் செஞ்சிருக்கிறார். ஆகையால் தான் எங்களுக்கு பயமாக இருக்குது.
ராமதாஸ் அவர்கள் thirumavalavan அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கார். அப்பா வந்துட்டு இது மாதிரி நடந்துக்கிற தவறுன்னு சொன்னதுக்கு சமீபத்திய பேட்டிகள்ல thirumavalavan மீது ஒரு அக்கறை நாட்டம் கொண்டவராகவும் thirumavalavan உக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கும். thirumavalavan அவர்களோட கருத்தை எப்படி பாக்குறீங்க ராமதாஸ் கருத்து?
நீ வாட்டு போகிற போக்கில் ஏதாவது அடிச்சுட்டு குழப்பத்தை உருவாக்கிறாதீங்க கூட்டணிக்குள்ளே, அப்படிலாம் இல்லை. ஐயா வந்து இன்றைக்கி வந்து தமிழக அரசியலில் நல்ல ஒரு வயது முதிர்ந்தவர் யாருன்னா ஐயா நல்லக்கண்ணு ஐயா, இன்னொருத்தர் ஐயா வீரமணி ஐயா, இன்னொருத்தர் இவர். இவங்க தான் இன்றைக்கி வய வயது முதிர்ந்தவர் ரெண்டு பேர். நான் சொல்கிற இந்த எல்லா பேருமே எபோ நைன்ட்டி அந்த ரேஞ்சில் அவங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பையன் வந்து மிரட்டுறாரு, சொந்த பிள்ளையை மிரட்டுது, பயப்படுறாரு. அது ஒரு பேட்டியில் வந்து அவர் நடைப்பயணம் செல்லுகிறார் அப்படின்னு கேட்குறாங்க கேள்வி. அதுக்கு இவர் என்ன, என்னை நடைப்பிணமாக ஆக்கி விட்டு அவர் என்ன நடைப்பயணம் செய்கிறார் அப்படின்னு அவர் கேட்குறாரு. என்னை அடிக்க வந்தாருன்னு சொல்கிறார். எங்கள் அம்மாவை அடித்தார், என்னை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு என்னை கேவலப்படுத்துன்னு ஃபீல் பண்ணுறாரு. அப்போ வந்து நம்ம தமிழருடைய பண்பாடு என்ன? தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்போ தாயை அடிக்கிற, தந்தையை வந்து மிரட்டுற, அப்போ நாங்கள் யார் பக்கத்து நிற்க முடியும்? ஐயா பக்கத்து தான் நிற்க முடியும். அந்த வகையில் ஐயாவுக்கு நாங்கள் ஆதரவாக நாங்கள் பேசின சில கருத்துக்களை எங்கள் தலைவர் பேசினார், நான் பேசினேன். அதுக்கு ஐயா நன்றி சொல்லியிருக்கிறார், நாங்களும் நன்றி சொல்லுகிறோம். இன்னும் சொல்ல போனால் ஐயா அவர்களுக்கு மதுரை மாவட்டம் மேலூரில் எங்கள் ஊரில் தான் நாங்கள் வந்து அவருக்கு தமிழ் குடிதாங்கன்னு பட்டம் கொடுத்தோம். அதனால் அதெல்லாம் நாங்கள் மதிக்கிறோம், ஐயாவை வந்து மதிக்கிறோம், அதெல்லாம் இல்லை. அதுக்காக இதுக்கும் அரசியலுக்கும் நாங்கள் என்றைக்குமே பாமக பிஜேபி இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், தெளிவாக இருக்கிறோங்க.
ஏன்னா அதையும் கேட்குறாங்க, நீங்க வந்து நன்றி தெரிவிக்கிறீங்க thirumavalavan அவர்களுக்கு, ஆனா பாமக பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில என்னைக்கும் நாங்க இருக்க மாட்டோம்னு thirumavalavan அவர்கள் சொல்றாரே அப்படின்னு. அதுக்கு கூட எதிர்கருத்து தெரிவிக்காம அது அவருடைய கருத்து, அவருடைய விருப்பம், காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு.
அவர் அந்த வயது முதிர்ச்சி அவரை நான் பாராட்டுறேன். இவ்வளவு வயது முதிர்ச்சியாக இருந்தாலும் கூட ரொம்ப பக்குவமாக அவர் பேசுகிறார். அவர் ப வரவேற்கக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் ஏட்டி பூட்டியாக பேசிட்டார். ஆரம்பம்னா நான் சொல்கிறது ஆரம்ப காலகட்டம் புரட்சியாளர், புரட்சி அம்பேத்கர் சிலையை வைத்தவர், மார்க்ஸை வழிவந்தவர், இன்னும் சொல்லப்போனால் பெரியாரை பற்றி பேசியவர். அப்புறம் இடையில வந்து நாடக காதல் அப்படி இப்படின்னு ஒரு ட்ராமாவை போட்டார். அது பிளாப் ஆகி போச்சு, வண்டி ஓடலை. அப்போ தான் ஆணவ படுகொலைகளுக்கெல்லாம் இவர் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இளவரசன்ற ஒரு பையன் வந்து கொலை கொலைன்றாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் இவர்களெல்லாம் இருக்கிறார் என்று மனச்சாட்சி உள்ளவர்களுக்கு தெரியும். யுவராஜ் கோகுல்ராஜ் அந்த பிரச்சனைக்கு பின்னால் இவர் இருக்கிறார் என்பது தெரியும். ஆனாலும் கூட இன்றைக்கி ஐயா வந்து இன்றைக்கி அரசியல் வரலாற்றில் அதெல்லாம் உணர்ந்து மாறி நாகரிகமாக வந்திருக்கிறார். வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், மதிக்கிறோம். ஆனால் அதற்காக கூட்டணி இல்லை, அதை நாங்கள் தெளிவாக சொல்கிறோம்.
இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமே பாமக இந்த அளவுக்கு போறதுக்கு காரணமே திமுக தான் அன்புமணி சொல்றாரு.
ஆனால் ஐயா இல்லைன்னு சொல்கிறாருல்ல, ஐயா இல்லைன்றாருலங்க.
ஐயா இல்லைன்றாரு, ஆனா அன்புமணி அவர் சொல்றாரு, ரெண்டு பேரையும் தான் பாக்குறோம்.
ஆ இங்கே பாரு, நான் அன்புமணியெல்லாம் ஒரு தலைவராகவே ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. நீ நான் விளையாட்டுக்கான சொல்லுங்க. தலைவர் வந்து அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஐயா டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான் அவர் உருவாக்கின கட்சி, அவர் தான் வழிகாட்டினார். ஏ பையனை வந்து வாப்பா, வந்து நீ வந்து இங்கே வேலையை பண்ணுப்பா அப்படின்னு சொன்னவர். அதனால் வந்து அவருக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா, அன்புமணி எங்கேயாவது முதல்ல பேச பார்த்துருக்கீங்களா? இவர் தான் அவர் அமைச்சராக்கினார், அவர் தான் தலைவராக்கினார். என்ன பண்ணார்? எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அப்பாவுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டா. அதே அப்பா சொல்கிறாள், உன்னால் கட்சி நடத்த தெரியாது, உனக்கு உழைக்கவும் நீ ரெடியாக இல்லை, உனக்கு அரசியல் தெரியாது, நீ கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டார்ல.
அது ஏதோ ஒரு கோவத்துல அப்பா சொல்லலாம். இப்ப வரைக்கும் செயல் தலைவர் தானே சொல்றாரு, அடிப்படை உறுப்பினர்னு ஒன்று தூக்கிடலையே, செயல் தலைவர் தானே சொல்றாரு.
அதாவது எது எப்படி ரெண்டு பேரும் சுமூகமாக போங்க, அதை நாங்களே விரும்புகிறோம்.
சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆனா அன்புமணி தலைவர் இல்லைன்றீங்களே, மத்திய அமைச்சராக இருந்தப்போ நூத்தி எண்பதுல எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தார்.
இல்லை இல்லை இல்லை, ஐயோ அவர் அவர் தலைவர் அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லைங்க. இல்லைன்னா எங்கள் சொந்த அப்பா வந்து நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு ஏன் சொல்கிறார்? இன்னொன்று சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, நான் யாரை வேணுமாலும் நான் பாமகவில் ஆக்குவேன், வன்னியர் சமூகத்திலிருந்து ஆக்குவேன், ஆனால் இவனை வந்து நான் முதல்வர் ஆக்க மாட்டேன். அவர் சொல்கிறார் இல்லைங்க, அதனால் தலைவர் ஆக்க மாட்டேன், ஏன்னா அவருக்கு வே வேலை செய்யவே தெரியாது, வேலையை கெடுப்பார் சொல்கிறார். அவர் கொடுத்த பேட்டி தான் நானாக கொடுக்குறேன், அவர் சொன்ன பேட்டிங்க, அதான் நான் உண்மையை நான் பேசுகிறேன். ஐயா இப்போ உணர்ந்திருக்கிறார். ஏங்க நல்லா யோசிச்சு, ஒரு பிள்ளை ஒரு இப்படி வச்சுக்கிறோம், நீங்கள் இதை விடுங்க, ஒரு பிஸ்னஸ் நான் தொடங்குறேன், நான் தான் அப்பா, நான் கொஞ்சம் வயசாயிருச்சு, என் பையன்கிட்ட கொடுக்குறேன், பிஸ்னஸ் நல்லா ஓடிச்சுன்னா நான் பாட்டுக்கு எனக்கான இருக்க போகிறேன். ஆனால் பிஸ்னஸை படுக்க வச்சுட்டானா, ஏய் இங்கே வாடாங்க முதல்ல பிஸ்னஸ் என் கையில் விட்றா அப்படின்னு வாங்கி எடுத்து நான் சரி பண்ணி வரல, அதான் ஒரு தகப்பே வேலை. அதைத்தான் இங்கே நடந்திருக்கு. எவ்வளவே மேட்ரு, வேறு ஒரு விஷயமும் இல்லை.
திருச்சி மாநாட்டுக்கு பிறகா vedan அவர்களை சந்திச்சு பேசுனீங்க. மாநாட்டு மேடைகள்லையுமே thirumavalavan அவர்கள் குறிப்பிட்டார், இது மாதிரி நீங்க இத்தனை ஆண்டு காலம் பேசுனதா நான் பாட்டா பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. vedan அவர்கள் என்ன சொன்னாரு? விசிக எதுவும் இணையறதுக்கான முயற்சிகள் ஏதாவது நடக்குதா?
இல்லை, அன்பு தம்பி vedan அவர்களை நாங்கள் வந்து பதினாறா பதினாறாம் தேதி நாங்கள் சந்தித்தோம். பதினான்காம் தேதி இங்கே இதை முடித்தோம், பேரணியை முடித்ததுமே எங்கள் தலைவர் நேரடியாக போய் அன்பு தம்பியை சந்திச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். நேரடியாக அங்கே சந்தித்தோம். அவர் ச அவரை வந்து சந்திக்கணும்னு பல சூப்பர் ஸ்டார்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிருக்கிறாங்க. எனக்கு முன்னாடியே பல ஃபோன் வந்துச்சு. ஆனால் அவர் யாருக்குமே கொடுக்கல. சங்கத்தமிழ்லாம் கொடுத்துருக்கிறாருன்னா உண்மையிலே வந்து நம்முடைய அரசியல் அதெல்லாம் அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி சரியான ஆட்கள் தான் வர்றாங்கன்னு சொல்லி வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அவரோட தான் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தம்பி ரொம்ப தெளிவாக இருக்கிறார், அரசியல் புரிதலோடு இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நான் துபாயில் இருந்தாலும் இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே வந்து நாங்கள் தலித்து சார்ந்த ஒரு கட்டமைப்புலாம் வச்சுருந்தோம். அதில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேருந்தும் ஆள் வருவேன். ஆந்திராவிலேருந்து வருவேன், குஜராத்லேருந்து வருவாங்க, இன்னும் சொல்லப்போனால் டெல்லியிலேருந்து வருவாங்க, உத்தரப்பிரதேசத்துலேருந்து வருவாங்க, கேரளாவிலேருந்து யாருமே வரமாட்டாங்க. நான் அப்போ கேட்பேன், ஏன்பா தம்பி கேரளாலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்ப்பா யாருமே வரலன்னு. ஒரே ஒரு பையன் வந்தான், அந்த காலத்தில் யூனிவர்சிட்டியில் அங்கே வேலை பார்த்தேன். என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொன்னான்னா, இந்த கம்யூனிஸ்ட் இருக்கிறனால, அவன் சொன்னா அப்படியே சொல்கிறேன், கம்யூனிஸ்ட் இருக்கிறனால அங்கே வந்து இந்த தலித்து மக்கள் தன்னெழுச்சியாக வளர்றதை விட மாட்டாங்க, அங்கேயும் சாதி கொடுமை இருக்குது, ஆனால் ஓரளவு படிப்பு இருக்கிறனால கொலை கொள்ளைன்னு போக மாட்டாங்க, பெரிய மரணம் உங்கள் தமிழ்நாடு நடக்கிற மாதிரி நடக்காது, ஆனாலும் சாதிய வன்கொடுமைகள் உள்ளே இருக்கும், வெளியில் தெரியாது. நாராயண குருன்னு அந்த காலத்தில் ஒரு பெரிய ஆள் இருந்தார், அவர் போராடினார். அடுத்து வந்து ஒரு பெரிய அறிஞர் இன்னொரு பேர் சொன்னாப்புல, காளின்னு அவர் பேர், ஐயங்காளி, ஐயங்காளி அவர்கள் இருந்தாங்க. அதற்கு பிறகு யாரும் பெருசாக வரல அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு. அந்த கேப்பை வந்து இவர் ஃபில் பண்ணுறார். இந்த தம்பி சின்ன தம்பி தான், வயசு வந்து முப்பது வயசு தான், தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்கிறார். இவர் வந்து பே பாடவுமே அங்கே இருக்கிற தலித்து மக்கள் இவர் பின்னாடியே வர்றாங்க. சரி, தலித்து மக்கள் மட்டும்தான் வர்றாங்கன்னு பார்த்தா இவருடைய கருத்துக்கள் சில உண்மையாக இருக்கிறனால இளைஞர்கள்ட்ட சாதி இல்லைல்ல, இவர் பேசுகிற கருத்து நேர்மருகல. அப்போ எல்லா இளைஞரும் இவர் பின்னாடி வர்றாங்க. நான் போன அன்னைக்கே பார்த்தோம்னா தலித்து அல்லாத சமூக மக்கள் இவரை நோக்கி வர்றாங்க. சின்ன வாண்டுங்க, சின்ன சின்ன பயல்கள்லாம் இவருடைய பாட்டை வந்து பாடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு மைக்கேல் ஜாக்சன் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு புரட்சிகரமாக பாடுவார்ல, அதை போலவே தம்பி பாடிக்கொண்டிருக்கிறார். அதனால தான் நல்லா எது தெரிஞ்சுக்குங்க. காலிக்கட் யூனிவர்சிட்டியில் கடந்த பதினைந்தாம் தேதி இவருடைய பாடலை சிலபஸாக வச்சுருக்கிறாங்க. பெரிய வரலாறு, சிலபஸாக வச்சுருக்காங்க. அது மைக்கேல் ஜாக்சன் பாடலையும் இவர் பாடலையும் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு தான் எங்கள் தலைவர் போய் அவர் சால்வை போட்டு அவரை பாராட்டிட்டு வாங்க அப்படின்னாரு. இவர் கல்லூரிக்கே போகலை, சாதாரண படிப்பு தான் படிச்சிருக்காரு, பத்தாவதோ பதினொன்றாவது படித்து ஃபெயில்னு அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்னாப்புல. மேலே படிப்பதற்கு வசதி இல்லை, நான் படிக்கலைன்னு. ஆனால் இன்றைக்கி பல்கலைக்கழகத்தில் மைக்கேல் ஜாக்சனுக்கு இணையாக அது எம்ஏ படிக்கிறாங்க, மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் அதில் வச்சுருக்கிறாங்க. அந்த ஒரு சிறப்பை பாராட்டி விட்டுட்டு, தம்பி நீங்கள் பாதுகாப்பாக இருங்க. அங்கே வந்து இருக்கிற ஊர் திருச்சூருங்க. திருச்சூர் என்பது நிறையா பேர் நினைக்கிறாங்க கேரளா ஊர்னு. அதெல்லாம் கேரளா இல்லை, அதுவே தமிழ்நாடு தான் ஒரு காலத்தில். திருச்சிவ பேரூர் பெரிய சிவன் கோயில் இருக்குது, அதுதான் திருச்சிவ பேரூர் தான் திருச்சூர்னு மாறிடுச்சு. உங்களுக்கு புரியுதா? ஊர் பேரே பாருங்க, திருச்சிவப்பேரூர், தமிழ் பேர் தானே. அங்கே அந்த இடத்துல வந்து யார் இருக்காங்கன்னா மெயினாக திருச்சூரில் நம்ம சுரேஷ் கோபி தான் எம்பியை ஜெயிச்சிருக்கிறாரு. ஏறக்குறைய தென் மாநிலங்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அதே தலைமையிடம். அதனால இவருக்கு நெருக்கடி நிறையா இருக்குது. இவரை கொலை செய்வதற்கும் அவர் திட்டமிடுகிறார்கள்.
Vedan
வேடனை அங்கே ஒரு அம்மா வந்து சொல்லுது, சசிகலான்ற ஒரு அம்மா பேட்டி கொடுத்தே என்கிட்ட இருக்குது. என்ன சொல்லுது? நாங்கள் இவனை விடமாட்டோம், கொலை செய்வோம் சொன்னால் அப்படியே ரெக்கார்டு இருக்குங்க.
வேடனை
வேடனை எண்ணெய் மூலமாக நாங்கள் நெருக்கடியை கொடுப்போம். அதில் தானே அவர் ஃபேமஸ் ஆனார். எப்படி இவர் ஃபேமஸ் ஆனான்றீங்க? இவர் நாலஞ்சு வருஷமாக பாடிக்கிட்டே இருக்கிறாரு. திடீர்னு ஒரு அம்மா சசிகலா அம்மா வந்து நாங்கள் கொலையை செஞ்சிருவோம்னு சொன்னதுனால தான் யாரா அந்த தம்பி அப்படின்னு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டை இப்போ கேட்குறாங்க. உங்களுக்கு புரியுது? அதில் தான் அவர் ஃபேமஸ் ஆனது. இப்போ இன்னைக்கு இவர் பெரிய வளர்ச்சி காரணம் யாருன்னா ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான். அப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார். அப்போ அதுக்கு ரெண்டு விஷயம் தான். ஒன்று, உங்களுக்கு பாதுகாப்புக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம். நாங்கள் வந்து அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர்கிட்ட பேசுகிறோம். எங்கள் தலைவரும் பேசிட்டார் முதல்வர்கிட்ட, அவர் பாதுகாப்பு போடுங்கன்னு. அப்புறம் வந்து இவர் வந்து ஒரு சிலபஸ் அங்கே வச்சுருக்காங்க அப்படின்ட்டு அதுக்கு வந்து அவர் நன்றி தெரிவித்தோம். வர்ற ஆகஸ்ட் பதினேழு எங்கள் தலைவருடைய பிறந்த நாள், தமிழர் எழுச்சி நாளுக்கு வர்றாரு.
ஓ Vedan வர்றார்.
இங்கே இங்கே வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி இங்கே நாங்கள் அவரை வச்சு நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்கு அவர் உறுதியளித்திருக்கிறார். இதற்காக தான் நாங்கள் சென்றது. ஆனால் ஒரு நல்ல தம்பியாக இருக்கிறாப்புல, நல்ல ஒரு கருத்து ஆழமிக்க ஒரு தம்பியாக இருக்கிறாப்புல. இன்னமும் சொல்ல போனோம்னா நீங்கள் பழைய காலத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிச்சயம் பார்த்துருக்கணும், வா சான்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன ஒரு நெறியாளரில் பாப் மெர்லின்னு ஒரு ஆளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பாடகர். அந்த தம்பி ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை அந்த காலகட்டத்தில் பாடியிருக்கிறார். அதே மாதிரி இவர் இந்த காலகட்டத்தில் இவர் பாடுபடுறார், பா பாடிக்கொண்டிருக்கிறார். ஆகையால் இவர் ஒரு பெரிய வெற்றி அடைவார் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ரெண்டாவது அரசியலுடைய புரிதல் நல்லா இருக்குது.
அப்போ thirumavalavan அவர்களுடைய பிறந்தநாள் வருகையினப்போ ஏதாவது இணைப்பு சேர்ப்பு நடக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயம் இல்லை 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 கட்சியில் சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் என்னங்க திடீர்னு அப்படி நான் பதில் சொல்ல விட்டேன்.
ம்.
நீ கேட்ட கேள்வி கரெக்டு தான். அதாவது அவர் எங்கள் கட்சிக்கெல்லாம் நாங்கள் கூப்பிடலை. அவர் ஒரு இண்டிபெண்டாக பாடட்டும். அவர் எதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசி உள்ளே வைக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. எங்கள் தலைவரே சொல்கிறார், தம்பிகிட்ட சொல்லுங்கள், அரசியலுக்குள்ளே வர வேண்டாம், வந்து ஒரு பாடகராக பாடட்டும், கம்யூனிஸ்ட் கருத்துக்களை பாடட்டும், அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட விவசாயிகள் மக்களுடைய கருத்தை பாடட்டும், பெண் விடுதலை பற்றி பாடட்டும். அதாவது பெண் விடுதலை பற்றி அவ்வளோ சிறப்பாக பாடுறாரு. அதாவது இந்த அணுகுண்டு போட்டாங்க அந்த இடத்துக்கு பேர் என்னங்க, ஹீரோசாமி நாக.
ஹிரோஷிமா நாகசாகி.
அவர் சொல்கிறாரு, நான் ஒரு ஹீரோசாமா நாகசாயி, என்னை வந்து நீ முத்தமிடுவாயா அப்படின்னு அந்த பாட்டில் வருது. அந்த கருத்தோட பாடுறாருங்க. அந்த பாடத்தை நீங்கள் போட்டு பாருங்களேன். அந்த பாட்டை தான் வச்சிருக்கிறாங்க இப்போ யூனிவர்சிட்டி. ம் அவ்வளோ ஒரு சிறப்பாக வந்து அவர் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார். அது மட்டும் அல்லாது அவர் உலக அரசியல் பேசுகிறார். நீங்கள் அவர் பாட்டெலாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. அவர் வந்து அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பாட்டு பாடுறாரு. யார்? கருப்பர்களுக்கு சப்போர்ட்டா, நீக்ரோக்கு சப்போர்ட்டா. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வாரம் நடக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறார், இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறார். அதே மாதிரி பௌத்தம்ன்ற பேரில் அங்கே வந்து நீங்கள் கொலை செய்கிறீங்க இங்கே நம்ம இதில் ஸ்ரீலங்காவில், அதை பேசுகிறார். சாதி எதிர்ப்பை பற்றி பேசுகிறார். சாதி எதிர்க்கணும், சாதியை ஒழிக்கணும், மதத்தை ஒழிக்கணும். ஏன் மோடி எதிர்த்து பாடுகிறார்? இப்போ இவ்வளவு மேட்ரு பாடுறதுனால இன்னைக்கு வந்து இன்னைக்கு சரியான கூட்டம்ங்க. நான் போயிருக்கப்பே நான் அவர் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அதை தெரிஞ்சுட்டு தன்னெழுச்சியாக வர்றாங்க நிறைய பேர். அதாவது அங்கே நான் வந்து கேரளாவில் எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது. அங்கே இருக்கிற முதல்வர் நமக்கு பழக்கம் தான். இந்த பெரிய நிலச்சரிவுலாம் ஏற்படும் பொழுது நாங்கள் பத்து லட்சம் கொடுத்தோம். அப்போ நான் தலைவரோட தான் போயிருந்தேன். நான் முதல்வரை பார்க்குறேன், இந்த முதல்வர் வந்துட்டார் அப்படின்றாங்க. என்னன்னு பார்த்தா சாதாரணமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாருங்க, யாருமே ஆளே இல்லை. அது மாதிரி சாதாரண ஒரு அம்பாசிடர் காரில் தான் வர்றாரு. அங்கே அது மாதிரி தான் இருக்கும், பெரிய கூட்டம்லாம் வராது. ஒரு நாள் நான் வந்து ம மம்புட்டியை பார்த்தேன். மம்புட்டி அங்கே வர்றாரு. அவன் சாதாரணமாக ஒரு டீ கடையில் டீ குடிக்கிறார், ஒன்றும் பெருசாக யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஆனால் இந்த தம்பிக்கு மட்டும் என்னன்னு தெரியல, பல லட்சம் பேர் திரள்றாங்க. எப்படி திரள்றானே தெரியல. பெண்கள் நிறையா வர்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த தம்பிட்ட அந்த ஒரு இது இருக்குது, அந்த சக்தி இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற அந்த சங்கிப்பை என்ன சொல்கிறாங்க, இந்த தம்பி மயக்கி விடுகிறான், பாட்டை பாடி மயக்கி விடுகிறான்னு சொல்கிறாங்க. அது வந்து மயக்கம் மட்டுமல்ல, அது உண்மையான கருத்து இருக்குது, உண்மை இருக்குது அந்த தம்பிட்ட. அதனால இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு மாபெரும் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார், மக்கள் மனதை வென்றிருக்கிறார்.
நிச்சயமா சார், இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.